அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் நோய் உடலில் எந்த பாகத்தில் வரும் இதை பற்றி இன்னைக்கு பார்க்கலாங்க. சும்மா சின்ன அவுட்லைன். அனைவருக்கும் வணக்கம். நோயை குறிக்கும் கோள் வந்து என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கங்க. ராகு, கேது, சனி. பொதுவாக ராகு வந்து பிறப்பு ஜாதகத்தில் ஒரு ராசியில் இருக்கும். ராகு அந்த ராசியின் முதல் திரிகோணத்தில் உள்ளதா, இரண்டாவது திரிகோணத்தில் உள்ளதா, மூன்றாவது திரிகோணத்தில் உள்ளதா அப்படின்னு பார்க்கணுங்க. அதாவது ஒன்று முதல் பத்து டிகிரிக்குள் இருந்தால் முதல் திரிகோணம், பதினொன்று முதல் இருபது டிகிரிக்குள் இருந்தால் ரெண்டாவது திரிகோணம், இருபத்தொன்று முதல் முப்பது டிகிரிக்குள் இருந்தால் மூன்றாவது திரிகோணம். முதல் திரிகோணம் என்பது தலையிலிருந்து தொண்டை வரை, இரண்டாம் திரிகோணம் என்பது தொண்டைக்கு கீழ்ப்பகுதியிலிருந்து தொப்புள் வரைக்கும், மூன்றாம் திரிகோணம் என்பது தொப்புளுக்கு கீழ் இடு இருந்து பாதம் வரைக்கும். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் முதல் திரிகோணத்தில் இருந்தால், அதாவது குரு இருந்தால் அந்த இடத்துக்கு ராகு வரும்போது ஜாதகரோட மூக்கில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லாங்க. ரெண்டாவது திரிகோணத்தில் இருந்தால் கல்லீரல் பிரச்சனை வரும்னு சொல்லாங்க. மூன்றாவது திரிகோணத்தில் இருந்தால் தொடையில் பிரச்சனை வரும்னு சொல்லாங்க. கோச்சார் ராகு ஒரு வீட்டுக்கு வந்தால் அந்த வீட்டுக்கு திரிகோணத்தில் உள்ள வீடுகளில் உள்ள கோள்களையும் பார்க்கும். அந்த பாவியால் நல்லது செய்யும் அல்லது நல்லது அல்லாது கெடுதலும் செய்யும். இதாங்க நோயின் நோய் வந்து உடலில் எந்த பாகத்தில் வரும் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். இது தெரிஞ்சுட்டுக்கணும்னா என்ன நோய் வந்தது, எதனால் வந்ததுங்கிறத ஜாதகத்தை பார்த்த உடனே நாம் வந்து சொல்லலாம். என்ன நோய் வருங்கிறதே முதல்ல முன்கூட்டியே சொல்லலாம். அதுக்கு நீங்கள் பலன் சொல்கிறதுக்கு இது உபயோகமாக இருக்கும். இந்த எபிசோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam ஆறு மூணு அஞ்சு ஒன்று இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பர் astrologer doctor T V Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும்.